bjp ADMK alliance ஜெல்லே ஆகல, டேக் ஆஃபே ஆகல, ஒரு குட்டி கட்சி கூட உள்ள வந்து சேரல.
வலுவான கூட்டணி அவர் வைக்க போறாரா, நஞ்சு போன கூட்டணி வைக்க போறாரா, இல்ல மொத்தமா tamil nadu ல அவங்க அணி தோக்க போற கூட்டணி வைக்க போறாரா என்பது.
அதிமுகவே பாஜகவோடு நீடிக்குமா என்பது கேள்விக்குறிதான். ஆகவே அவர்கள் முதலில் ஒரு கூட்டணியை அமைக்க.
stalin அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே வலுவான கூட்டணி அமையும்.
சூரியன் கொடைய நீட்டி சுறாவளி நடைய காட்டி வீரமே எங்கும் விதைக்க இங்கு வந்தானே.
வருகின்ற tamil nadu சட்டமன்ற பொதுத் தேர்தலை ஒட்டி கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் இடம்பெறும் கட்சிகள் குறித்து முடிவெடுக்கும் முழு அதிகாரத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு இப்பொதுக்குழு ஏகமனதாக வழங்குகிறது.
ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமைக்கப்பட்டுவிட்டது. தற்போது எங்கள் கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்துள்ளது.
ஒருத்தன் வாழாவான் மத்தொருத்த போர் செய்வான், ஒருத்தன் கர்ஜன ஒருத்தன் கல்லண இரட்ட பிரளயமே. ஆனை ஒருத்த சேனை ஒருத்த இணைஞ்சு வளம் வரும் கழகமே. இழுக்கும் மூச்சிலும் இருவர் பேச்சிலும் நட்பு வாசமே நூறாண்டு வாழணும்.